நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழக பட்ஜெட் 2025-26இல் பல முக்கிய புதிய அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன. சோ அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்றத இப்ப நம்ம பார்த்திடலாம். நடப்பாண்டில் 5 லட்சம் பேருக்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலத்தில் வசிப்போருக்கான அளவீடு 10 ஆண்டுகளிலிருந்து 5 ஆண்டுகளாக குறைக்கப்படுவதாக கூறிய அவர், கடந்த 4 ஆண்டுகளில் 10 லட்சம் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளது என்றார். அரசின் இந்த அறிவிப்பு வீட்டுமனை பட்டாவுக்காக காத்திருப்போருக்கு நிம்மதியை தந்துள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு 2025-26ஆம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்ல பல முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில பாக்குறப்போ இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து மின்சார இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கு 20,000 ரூபாய் மானியம் வழங்கப்படும். அது மட்டும் இல்லாம கைவினை கலைஞர்கள், சிறு குறு தொழில் செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு மானியம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இவர்களுக்கெல்லாம் பல சலுகைகளை அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.